ஹாய் ஃப்ரெண்ட், எனக்கு ஒரு பார்சல் கிஃப்டா வந்திருக்கு. ஆனா அந்த கிஃப்ட் பிரிச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னா என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, நானும் சந்தோஷமா இருக்கேன். யோசிச்சுட்டே இருங்க, அதுக்குள்ளேயே நம்ம இதை பிரிச்சு பார்த்துடலாம். என்ன ஒண்ணு, இதை பிரிக்கிறதுக்குள்ள பயம் வருது. ஏன்னா கண்டமேனிக்கு ஏதாவது கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்களா இல்ல என்ன இருக்குன்னு நம்ம பிரிச்சு பார்க்கலாமா? வாங்க, நம்பி பிரிக்கலாமா?
கண்டிப்பா பிரிக்கலாம் மேடம்.
நிஜமா பிரிக்கலாமா?
ஆமா, பிரிக்கலாம், ஒன்றும் ஆகாது. பாம்பு இருந்தா நான் ஓடிடுவேன்.
பாம்பா பாமா
பாம்பு எது இருந்தாலும் நான் ஓடிடுவேன்.
எது இருந்தாலும் ஓடிடுவியா?
ஏன் சிக்காங்க
டண்டடை. என்ன இருக்கு?
மேடம்? சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க மேடம். என்ன மேடம், பாம்பு இருக்கா
என்னடா ஸ்நாக்ஸ் யாரோ அனுப்பிச்சிரு.
மேடம்?
டேய், எனக்கு ஸ்நாக்ஸ் அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தா
அது ஸ்நாக்ஸ் இல்லை மேடம், மீனோட ஃபுட்ஸ் மேடம் அது.
மீனோட ஃபுட்ஸா?
அப்போ உள்ள என்ன இருக்கு மேடம்?
ஏய், நீ நான்வெஜ் சாப்பிட கூடாது நானு. ஹே
என்ன மேடம்? ஐயோ மீன் மேடம், சூப்பர் மீன் மேடம்.
டண்டடை. வாவ், இங்க பாருங்களா, அழகா இருக்குது மீன். டண்டடை,
மேடம் நல்லா இருக்கு மேடம், மீன் சூப்பராக இருக்கு.
அழகா இருக்குல்ல?
உங்க கையால தொட்டியில போடுங்க மேடம்.
தெய்வமே, இந்த ஏரி குளத்துலதான் மீனை பிடிச்சு பார்த்திருக்கேன். ஆனா இப்பதான் முதல் டைமா கலரா கவர்ல மீனை பாக்குறேன். இது வாங்கி அனுப்பிச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவங்க பேரு வந்து பாபி சார், பருக் பாஷா. பட்ட பேர் வந்து பாபி. பருக் பாஷாவா பாபி பாஷாவா தெரியல. சார், இது என்ன பண்ணும்?
நீங்க என்ன பண்ணுங்க, அதை பிரிச்சு அதில் போடுங்க மேடம்.
எங்க தண்ணி ஊத்திடலாம் முதல்ல. இது கொஞ்சம் பிடிங்க சார், எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
ஓகே மேடம். தண்ணியை விட பாதி ஊற்றுங்க மேடம்.
தண்ணி பாதி ஊத்தணுங்களா?
ஆமாம், ஃபுல்லாக ஊற்றுங்க மேடம். பொறுங்க பொறுங்க, போதும் போதும். இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, ஃபுல்லாக போட்டுருங்க.
போதுங்களா?
ஆ போதும் மேடம்.
அது சாப்பிட்றதுக்கு என்ன எப்ப போடணும்?
இதில் முதல்ல மீனை போடுங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு போடலாம்.
மீனை கையை பிடிச்சி போடணுமா, அப்படியே ஊத்திடணுமா?
இல்லை அப்படியே ஊற்றிடுங்க மேடம். இந்த கவரை கொடுத்துருங்க.
இங்க பாருங்க, இப்ப எப்படி இருக்கு பாருங்க.
இது வேண்டாம்.
ஏ அழகா இருக்கு போ. இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிக்கலனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இதுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பாடு கொடுக்க போறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ரொம்ப ஊரை தாண்டி வந்திருக்கு. உம் அதனால வந்து நம்ம கொஞ்சோண்டு
இந்தாங்க.
போ பிரிச்சுட்டு போப்பா.
ஆ சொல்லுங்க மேடம். ஒரு பத்து பீஸ் போடுங்க மேடம்.
ஒன் எத்தனை பீஸ் போடணும்?
ஒரு பத்து பீஸ் போடுங்க.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பீஸ் இருக்கு.
ஆ பரவாயில்ல போடுங்க
ஏய் இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய போடலாம்.
மேடம். எல்லாம் சாப்பிட்டுருச்சு மேடம்.
சாப்பிட்டு அப்புறம் கிட்ட வந்துச்சு பாரு.
பசங்க.
அழகா சாப்பிடுறாங்க. அந்த அது வந்து ஊறி போய் அதுக்குள்ள ஒரு புழு மாதிரி வருது.
ம் ம்.
அந்த புழுவை தான் அது சாப்பிடும். டேய் டேய் டேய், இதுக்கு பேர் தான் அசர குஞ்சி. இது ரொம்ப ஊரை தாண்டி வந்திருக்கா, ரொம்ப டிராவல் பண்ணி, அதனால இது வந்து அதிகம் போடக்கூடாது. இங்க பாருங்க, இப்போ இவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்தாச்சு, இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். ஆனா அந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொன்னேன். ஆனா இப்போதைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கிஃப்ட் கொடுத்ததால இவங்க ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இந்த மீன் குட்டிக்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பார்த்த உடனே மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ஏன்னா யாரையுமே நம்ப முடியல இப்போதைக்கு. அதனால கூட இருந்தே முதுகுல குத்துறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கும் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் பாபி பருக் பாஷா அவர் பேரு, ஆட் டைரக்டர், நடிகரும் சினி ஃபீல்ட்ல இருக்காரு. அவர் தான் இந்த கிஃப்டை கொடுத்தாரு எனக்கு. அதனால நான் அவருக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன். Okay, bye bye. Done டடை. நான் உங்கள் ஜோதி. நீங்களும் சொல்லுங்க. ஆஹ் வரல.
பார்க்கலாம்.
டன் டடை.